காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பவர் டிராக்ல நானூற்றி நாற்பத்தி அஞ்சு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பவர் ட்ராகில் நானூற்றி நாற்பத்தி அஞ்சு மாடல் வண்டி ஒரு வந்திருக்கேங்க ஓனர் சிங்கிள் ஓனர் மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்ல தாங்க இருக்குது வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வேண்டியதாங்க குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தினிதாங்க டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் சத்தியமங்கலம் மாடியோங்க வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் பெட் இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவ்வளவுலாக இருக்குது இன்ஜின் சீல்டு இன்ஜின் தாங்க இன்ஜின் கியர் பாக்ஸ் கிளச் எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க ரீசெண்டாக வந்து ஒயரிங் வந்து புதிய ஒயரிங் வந்து பார்த்துருக்காங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பவர் ட்ராக்ல நானூற்றி நாற்பத்தி அஞ்சு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியான நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே